விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனில் வந்துட்டு ஒவ்வொரு கண்டெஸ்டண்ட்டும் அவ்வளோ அற்புதமாக பாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வாட்டி வந்து சத்யா நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா, இது வரைக்கும் சத்யா நிறுவனம் வழங்கின அதிக கோல்ட் காயின்ஸ் வந்து யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஆறாயிரம் மதிப்புள்ள விஓஎக்ஸ் த்ரீ ஹண்ட்ரடை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இரண்டு பேருக்கு வந்து கிடச்சிருக்கு. முதலாவதாக நம்ம மீனாட்சி அவர்களுக்கும், இரண்டாவதாக Darshana அவர்களுக்கும் வந்து கிடச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமான கோல்ட் காயின்ஸ் வாங்கியிருக்காங்க இந்த சீசனில் அப்படின்றதால இந்த எழுபத்தி ஆறாயிரம் மதிப்புள்ள விஓஎக்ஸ் த்ரீ ஹண்ட்ரடை வந்து பரிசாக வந்து கொடுத்துருக்காங்க சத்யா நிறுவனம். நிஜமாலுமே மிகப்பெரிய விஷயந்தான். ரசிகர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை வந்து ஷேர் பண்ணி மீனாட்சியும் Darshanaவையும் டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.